வாஸ்து சாஸ்திரத்துல வீட்ல இருக்கக்கூடிய திசைகளும் மரங்களும் செடிகளும் ரொம்ப முக்கியத்துவம் உள்ளது. எந்த அளவுக்கு நம்ம வீட்டை பார்த்து பார்த்து கட்டுறோமோ வாஸ்து சாஸ்திரம் படி, அது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய மரம் செடி இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரப்படி இருக்கா, இந்த செடிகளை வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு தெரிஞ்சு எதையும் செய்யுங்க. மரம் வளர்க்கறதெல்லாம் நல்லதுதான், செடி வளர்க்கறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். ஆனா வீட்டில் எந்த செடி இருக்கணும் எந்த மரம் இருக்கணுமோ அதை மட்டும் வளருங்க. வயல்ல போய் நம்ம எந்த மரம் செடி எது வேணாலும் வளர்க்கலாம். ஆனா வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ள சில அதிர்ஷ்டகரமான செடிகளை வளர்க்கும் போது நமக்கு நிறைய நல்லது நடக்கும். நிதி நெருக்கடி அப்படிங்கிறதே நம்ம வீட்டில் ஏற்படாது. இந்த பதிவுல இந்த அற்புதமான வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற இந்த செடியை வளர்த்து பாருங்க, வீட்டுல அதிசயம் நடக்கும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலவீனமாக இருந்தாலும் திருமணம் போன்ற நிகழ்வுகள் வீட்டுல இருக்கிற நபருக்கு நடக்காம இருக்கு அப்படின்னாலும் இந்த வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற இந்த ஒரு செடியை வீட்டுல நட்டு வச்சு பாருங்க, வீட்டுல அனைத்துமே மங்களகரமானதாக நடக்கும். இத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
எல்லா மனிதர்களோட வாழ்க்கையிலையும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். மனுஷன்னாவே சந்தோஷமும் இருக்கும் துக்கமும் இருக்க தான் செய்யும். ஆனா நிறைய பேர் பாருங்க, எவ்வளவோ கடினமா உழைப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சிங்கிறதே இருக்காது. எந்த ஒரு நல்லதும் நடக்காது. பணப்பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். எல்லா பக்கத்துல இருந்தும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை போனா அடுத்த பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிஞ்சா அந்த பிரச்சனைன்னு இருக்கும். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த வாஸ்து தோஷமும் காரணம். இந்த வாஸ்துப்படி நம்மளால வீட்டுல சில மாற்றங்களை செய்ய முடியும். அதாவது வாஸ்துப்படி வீடை கட்டலைனாலும் சில மாற்றங்களை நம்ம செய்ய முடியும். நிறைய இதை நம்மளால செய்ய முடியாது கட்டுன வீட்டுல. ஆனா இந்த வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற செடியா இருக்கிறத நம்ம வீட்டுல வளர்க்கலாம். அதுலயும் குறிப்பா வாஸ்துப்படி எந்த செடியை வீட்டுல வைக்கணுமோ அந்த செடியை மட்டும் வைங்க. கண்ட செடியெல்லாம் கொண்டாந்து வீட்டுக்குள்ள வைக்காதீங்க. சில பூக்கள் தாவரங்கள் நம்மளோட வாழ்க்கையில நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து தரும். வாஸ்து சாஸ்திரத்துல பல நல்ல தாவரங்கள் லக்கி பிளான்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில வாஸ்துப்படி பல பிரச்சனைகளை போக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய செடிதான் இந்த செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி செடியானது வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற செடி மட்டும் இல்ல, அதிர்ஷ்டகரமான செடி. இது அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த செடி. ஜாதகத்துல மங்கள தோஷம் இருக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தோஷம் உள்ளவருக்கு திருமணம் தாமதமாக நடக்கும். இப்படிப்பட்டவர்கள் இந்த செவ்வாய் தோஷம் நீங்குவதற்கு செம்பருத்தி செடியை வீட்டுல கண்டிப்பா நட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒருத்தருக்கு பகை இருந்தால் அதோட விளைவை குறைக்க உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட இருந்தாலும் சரி, அதோட விளைவை குறைக்கிறதுக்கு அந்த நபர் சிவப்பு வண்ணம் கொண்ட இந்த செம்பருத்தி செடியை பரிசளிக்கலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பகை இருந்தது அப்படின்னாலும் அந்த பகை விலகி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செம்பருத்தி பூவோட கலர் பாருங்க, நல்ல ஒரு சிகப்பு, அடர் சிகப்பு. இது தைரியத்தை குறிக்கக்கூடிய சின்னத்தோட நிறம். இதை வீட்டுல வைக்கிறதன் மூலமா நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் பலவீனமாக இருந்தாலும், சூரிய பகவான் அசுப பலனை தந்தாலும் இந்த செம்பருத்தி செடிய வீட்டோட கிழக்கு திசையில நட்டு வளர்க்கறது ரொம்ப நல்லது. அப்பதான் சூரியனை வலிமையாக்குமா. இந்த செம்பருத்தி செடியை வளர்க்க இடம் இல்லை அப்படிங்கிறவங்க, வீட்டில் மண் வசதி, தோட்டம் இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு தொட்டியில நல்லா கொஞ்சம் பெரிய தொட்டியா வாங்கிக்கிட்டீங்கன்னா அதுல கூட நட்டு வளர்க்கலாம். இது ஒரு மிகச்சிறந்த லக்கி பிளான்ட். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும், எதிர்மறை சக்திகளை விளக்கும். ரொம்ப பணப்பற்றாக்குறைங்க, எங்களால் நிதி நெருக்கடியை சமாளிக்கவே முடியல, கடன் வாங்கி வாங்கி அதை கட்டவும் முடியல, அசலையும் கட்ட முடியல, வட்டியும் கட்ட முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு இந்த செம்பருத்தி பூ செடியை உங்களுக்கு நீங்க வச்சு வழிபட்டு பாருங்க, உங்க கஷ்டமெல்லாம் குறையும். அந்த ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி பூவை தான் நீங்க வச்சு கும்பிடணும். இந்த செம்பருத்தி பூ ஆஞ்சநேயருக்கும் உகந்தது. அதனால செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கும் நீங்க வைக்கலாம். வெள்ளி செவ்வாய் 2 நாள்லையும் மகாலட்சுமிக்கும் வச்சு நீங்க வணங்குறப்ப உங்கள் வழிபாட்டுல மகிழ்ந்து உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். அதனால இந்த வாஸ்து தோஷத்தை போக்குற லக்கி பிளான்ட்டா இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நீக்கக்கூடிய இந்த செம்பருத்தி செடியை நம்ம வீட்டுல வளர்த்தோம் அப்படின்னா வீட்டுல மகிழ்ச்சி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படும். அதனால இந்த வாஸ்து சாஸ்திரம் படி இந்த செம்பருத்தி செடியை எந்த இடத்துல வைக்கணுமோ அதன்படி வைக்கணும். செம்பருத்தி செடியை எந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு திசையில தான் நடணும். இந்த 2 திசைகளை நட்டிங்க அப்படின்னா வீட்டுக்கு மங்களகரம். இந்த 2 திசைகள்ல நட்டிங்க அப்படின்னா ரொம்ப மங்களகரமானதாகவும் நல்லதாகவும் கருதப்படுது. மலர் பூக்கள் ஜன்னலுக்கு அருகே இருந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி செடி வெறும் அதிர்ஷ்ட செடி, வாஸ்து தோஷத்தை போக்குகின்ற செடி அப்படின்னு மட்டும் நம்மளால சொல்ல முடியாது. மருத்துவ பலன்கள் இதை விட எதுலையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதுல மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த செம்பருத்தி பூ எல்லாருக்குமே தெரியும், இதய நோய்க்கு நல்லது அப்படிங்கிறத. இந்த செம்பருத்தி பூவை வெறும் வயிற்றுல அதுல இருக்கக்கூடிய இதழை அப்படியே மென்னு தின்னோம் அப்படின்னாவே காலப்போக்குல இதய நோயே குணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெறுமா அப்படியே சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறவங்க செம்பருத்தி பூவை ஜூஸாக செஞ்சு குடிக்கலாம். அப்படியே தண்ணியை கொதிக்க வச்சு அதில் அதோட இதழ்களை போட்டு அப்படியே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டு பாருங்க, அப்படியே கலர் அப்படி ஒரு அழகாக அந்த சிகப்பு கலர் மாறும். அதில் கொஞ்சம் தேனை கலந்து குடிச்சிங்க அப்படின்னா இதய நோய் இருந்த இடம் தெரியாமல் போகுங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படபடப்பு வருதுல்ல, இதயம் அப்படியே திடீர்னு வந்து படபடன்னு வந்துச்சு எனக்கு அப்படிம்பாங்களா அவங்க, இரத்த குழாய் அடைப்பு, இந்த பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த செம்பருத்தி பூவை தினம் ஒரு பூ ரெண்டு பூ சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அனைத்தும் போகும். அது மட்டும் இல்லை, நரைமுடி, பொடுகு தொல்லை, முடி உதிருது, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த செம்பருத்தி செடியோட இலையை எடுத்து அதோட கருவேப்பிலை, மருதாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி தலையில தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் போகும். இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே வர்றப்ப நாளடைவில் இந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால வெயில் காலத்துல இந்த செடியில இருக்கக்கூடிய இலை, பூ, இதோட வெந்தயம், இந்த மாதிரி மருதாணி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம அரைத்து அதை வந்து தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்தது சாஸ்திரம் படி. அதனால சூரிய பகவான ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமேன்னு சொல்லி இந்த பூவை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.